அணு ஆயுத ஒப்பந்தத்திற்கு ஈரான் ஒப்புதல் வழங்கவில்லை என்றால் நாங்கள் கடுமையாக ஈரானை தாக்குவோம் என்கின்ற செய்தியை அடுத்து இன்றைய தினம் ஈரானினுடைய சுப்ரீம் லீடர், அதாவது ஆயத்துல்லா அலி குமைனி அவர்கள் முக்கியமான ஒரு செய்தியை பகிர்ந்திருக்கிறார்கள். இப்போ அமெரிக்காவினுடைய அதிபர் சொன்னது போல அமெரிக்கா ஈரானை தாக்கினால் அவர்கள் எதிர்பார்க்காத பல விளைவுகளை அவர்கள் நேரிடக்கூடும் என்கின்ற ஒரு செய்தியை இன்றைய தினம் சுப்ரீம் லீடர் என்ன செய்திருக்கிறார், தெரிவித்திருக்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இன்றைய தினம் நோன்பு பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக காசா மற்றும் இஸ்ரேல் தொடர்பான பல முக்கிய செய்திகளை சுருக்கமாக தந்த வண்ணம் இருக்கிறோம். அந்த வகையில் நம் அனைவருக்கும் தெரியும், நேற்று முதல் உலகம் பூராகவும் ஈதுல் ஃபித்ர் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இவ்வாறு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில் காசாவிலே இருக்கக்கூடிய மக்களின் நிலைமை நேற்று முதல் இன்று வரை எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். பெருநாள் என்றாலே யாருக்குத்தான் பிடிக்காது, அவ்வளவு சந்தோஷமாக இருப்பார்கள் இஸ்லாமியர்கள். இவ்வாறு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில்தான் நேற்று முதல் இன்று வரை காசாவிலே இருக்கக்கூடிய எங்களுடைய உறவுகள் எவ்வாறு அவலப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். சுகாதார அமைச்சகம் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை இன்றைய தினம் வெளியிட்டு இருக்கிறார்கள். கடந்த 48 மணித்தியாலங்களில் காசாவில் 80க்கு அதிகமான அப்பாவி பாலஸ்தீனர்கள் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள், 300க்கு அதிகமானவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தியோடு இன்றைய தினம் பெருநாள் தொழுகைக்கு பிற்பாடு 53 அப்பாவி பாலஸ்தீன மக்கள் இவர்களுடைய மிலேச்சத்தனமான தாக்குதலினால் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதேவேளை 189க்கு அதிகமான அப்பாவி பாலஸ்தீன மக்கள் படுகாயம் அடைந்து உயிருக்கு போராடிய வண்ணம் இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு கவலையான ஒரு செய்தியை இன்றைய தினம் சுகாதார அமைச்சகம் வெளியிட்டு இருக்கிறது. போல மார்ச் 18ஆம் தேதி, அதாவது போர் ஒப்பந்தத்தை முறியடித்த நாள் என்று சொல்லலாம். கடந்த மார்ச் 18ஆம் திகதிக்கு பிற்பாடு காசாவிலே இதுவரைக்கும் 1001க்கு அதிகமான அப்பாவி பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே சமயத்தில் 2300க்கு அதிகமான அப்பாவி பாலஸ்தீன மக்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கின்ற செய்திகளையும் இன்றைய தினம் சுகாதார அமைச்சகம் வெளியிட்டிருக்கிறது. நம் அனைவருக்கும் தெரியும், காசா விவகாரம் உலகம் பூராகவும் கடுமையாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அதிகமான அழுத்தங்களை இஸ்ரேலுக்கு உலக நாடுகள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகளில் காசாவிலே இருக்கக்கூடிய ஹமாஸ் வீரர்கள் ஆயுதங்களை களைந்து விட்டு வந்தால் அவர்களோடு சமாதான பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்வதற்கு நாங்கள் தயார் நிலையில் இருக்கிறோம் என்று இஸ்ரேலினுடைய பிரதமர் நெதன்யாகு தெரிவித்திருக்கிறார். இந்த செய்தியை பொறுத்தவரையிலே நம் அனைவருக்கும் தெரியும், கடந்த 537 நாட்களாகவே இவ்வாறான ஒரு செய்தியைத்தான் நெதன்யாகு சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் உலக நாடுகளை அழுத்தங்களை பிரயோகித்துக் கொண்டிருக்கிறது எப்போது என்றால், எப்போது மார்ச் 18ஆம் திகதிக்கு பிறகு அவர்களுடைய சமாதான ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மீறியதோ அப்போது இருந்தே தெரிந்துவிட்டது இஸ்ரேல் எவ்வளவு ஒரு கேவலம் பிடித்த ஒரு மோசமான ஒரு நாடு என்பது. இறுதியாக ஒரு விடயம் நம் அனைவருக்கும் தெரியும், ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் வாய் தர்க்கம் மூண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகளில் நேற்றைய தினம் அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். அணு ஆயுத ஒப்பந்தத்திற்கு ஈரான் ஒப்புதல் வழங்கவில்லை என்றால் நாங்கள் கடுமையாக ஈரானை தாக்குவோம் என்கின்ற செய்தியை அடுத்து இன்றைய தினம் ஈரானினுடைய சுப்ரீம் லீடர், அதாவது ஆயத்துல்லா அலி குமைனி அவர்கள் முக்கியமான ஒரு செய்தியை பகிர்ந்திருக்கிறார்கள். இப்போ அமெரிக்காவினுடைய அதிபர் சொன்னது போல அமெரிக்கா ஈரானை தாக்கினால் அவர்கள் எதிர்பார்க்காத பல விளைவுகளை அவர்கள் நேரிடக்கூடும் என்கின்ற ஒரு செய்தியை இன்றைய தினம் சுப்ரீம் லீடர் என்ன செய்திருக்கிறார், தெரிவித்திருக்கிறார். பொதுவாக இந்த பேச்சுவார்த்தையை பொறுத்தவரையில காலா காலமாக நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. இவர்களுடைய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தால் அமெரிக்கா ஈரானுக்கு நாங்கள் கட்டாயம் அடிப்போம் என்று சொல்லுவதும், அதற்கு பதிலாக ஈரான் நீங்கள் எங்களை தாக்கினால் மறக்க முடியாத பல சம்பவங்களை நாங்கள் உங்களுக்கு புகட்டுவோம் என்று சொல்வது காலாகாலமாக நடந்து வரக்கூடிய ஒரு சம்பவம் தான். ஆனால் இதுவரைக்கும் எந்தவித சம்பவங்களும் நடைபெறவில்லை என்பதுதான் யதார்த்தமான ஒரு உண்மை. எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, காசா மக்களுக்காக வேண்டியும் அங்கே படாது பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய உறவுகளுக்காக வேண்டியும் ஒவ்வொரு தொழுகையிலும் துவா செய்து கொள்வோமாக.